வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் துலா ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். துலா ராசியின் கீழ் 3 நட்சத்திரங்கள் அமைந்து ஒவ்வொன்றும் தனித்துவமான சக்திகளை வெளிப்படுத்துகின்றன. சித்திரை நட்சத்திரத்தின் 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு படைப்பாற்றல் திறன்கள் மலர்ந்து வரும் காலம் இது. கலை சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். மேலும் புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த சூழல் உருவாகும். உறவுகளில் வெளிப்படைத்தன்மை முக்கியத்துவம் பெற்று நேர்மையான தொடர்புகள் வலுவடையும். சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் துலா ராசியில் அமைந்து சுதந்திர சிந்தனை கொண்டவர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கின்றன. தனிமனித வெளிப்பாடு முன்னிலை பெறும். அதே வேளையில் சமூக வட்டத்தில் புதிய நட்புகள் மலரும். எனினும் நிதி நிர்வாகத்தில் கவனம் தேவை. மன அமைதியை பேணுவது இந்த காலகட்டத்தின் வெற்றிக்கு அவசியம். விசாகம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் துலா ராசியில் விளங்கி இலக்கு சார்ந்த சிந்தனையாளர்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகளை வழங்குகின்றன. தொழில்துறையில் முன்னேற்ற வாசல்கள் திறக்கும். குடும்ப சூழலில் பொறுமையுடன் செயல்படும் போது இணக்கம் நிலைக்கும். ஆன்மீக பயிற்சிகள் உள்ளத்திற்கு அமைதியையும் தெளிவையும் கொண்டு வரும். இவ்வாறு துலா ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் தனக்கென தனி வழிகளில் ஆசீர்வாதங்களை வழங்குகின்றன. டிசம்பர் மாதத்தின் கிரக சஞ்சாரங்கள் துலா ராசிக்கு பல்வேறு அனுபவங்களை வழங்குகின்றன. சூரிய பகவான் டிசம்பர் 15ஆம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் விருச்சிக ராசியில் சஞ்சரித்து குடும்ப நல்லிணக்கத்தில் கவனம் செலுத்த வைக்கிறார். பின்னர் 16 முதல் 31 வரை மூன்றாம் வீட்டு தனுசில் பயணித்து தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்துகிறார். புதன் பகவான் மாத துவக்கத்தில் லக்னஸ்தானத்தில் துலா ராசியில் நிலை கொண்டு டிசம்பர் 7 அன்று விருச்சிகத்திற்கு இடம்பெயர்கிறார். அவர் 29 வரை அங்கு தங்கி சிந்தனை தெளிவையும் நிதி விவேகத்தையும் அருளுகிறார். மாத இறுதி 2 நாட்கள் தனுசில் பயணித்து புதிய தொடர்புகளை ஏற்படுத்துகிறார்.
சுக்கிர பகவான் டிசம்பர் 20 வரை இரண்டாம் வீட்டில் விருச்சிகத்தில் அமர்ந்து குடும்ப செல்வத்தை காக்கிறார். அதன்பின் 21 அன்று தனுசுக்கு நகர்ந்து சகோதர உறவுகளில் இனிமையை பரப்புகிறார். செவ்வாய் பகவான் டிசம்பர் 8 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறி தைரியமும் துணிவும் அளிக்கிறார். அவர் மூன்றாம் வீட்டில் அமர்வதால் புதிய முயற்சிகளுக்கு வலிமை சேர்க்கிறார். குரு பகவான் வக்ர நிலையில் டிசம்பர் 5 வரை கடகத்தில் 10ஆம் வீட்டில் தங்கி தொழில் விஷயங்களை மறுபரிசீலனை செய்ய வைக்கிறார். பின்னர் 6 அன்று முதல் மிதுனத்தில் 9ஆம் வீட்டில் வக்ர சஞ்சாரம் செய்து ஆன்மீக பாதையில் ஆழமான சிந்தனையை தூண்டுகிறார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியில் 6ஆம் வீட்டில் நிலைத்திருந்து தடைகளை வெல்லும் சக்தியை அருளுகிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் 5ஆம் வீட்டில் அமர்ந்து ஆழ்ந்த உள்ளுணர்வை வழங்குகிறார். அதே சமயம் கேது பகவான் சிம்மத்தில் 11ஆம் வீட்டில் வக்ர கதியில் சஞ்சரித்து ஆன்மீக லாபங்களை அருளுகிறார். இவ்வாறு கிரகங்களின் தெய்வீக நடனம் துலா ராசியினருக்கு வளர்ச்சிக்கான பல்வேறு வழிகளை திறக்கிறது. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் இந்த மாதம் புதிய திருப்பங்கள் காத்திருக்கின்றன. குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தில் ஆன்மீக மற்றும் அதிர்ஷ்டஸ்தானத்திற்கு நகர்ந்து கடந்த கால தொழில் முடிவுகளை மீளாய்வு செய்ய வைக்கிறார். புதிய வாய்ப்புகள் தோன்றும்போது நீண்டகால பார்வையுடன் அணுகும் விவேகத்தை அவர் அருளுகிறார். மாதத்தின் முதல் வாரம் கழிந்ததும் செவ்வாய் பகவான் தைரியம் மற்றும் முயற்சிகளின் ஸ்தானத்திற்கு இடம்பெயர்ந்து துணிவான நடவடிக்கைகளுக்கு வலிமை சேர்க்கிறார். எனினும் அவசரகதியில் எடுக்கும் முடிவுகள் பின்விளைவுகளை தரலாம். சுக்கிர பகவான் மாத இறுதியில் தொடர்பாடல் களத்தில் அமர்ந்து பேச்சுத் திறனையும் வணிக உறவுகளையும் மேம்படுத்துகிறார். நிதி நிர்வாகத்தில் விழிப்புணர்வு அவசியம். சூரிய பகவான், புதன் பகவான் ஆகியோர் செல்வஸ்தானத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வருமான ஆதாரங்களை பலப்படுத்தவும் சேமிப்பை அதிகரிக்கவும் சூழல் அமையும். தேவையற்ற செலவுகள் குறைந்து எதிர்கால நிதி பாதுகாப்பு உறுதியாகும். சனி பகவான் பணி மற்றும் போட்டி விஷயங்களை நிர்வகிக்கும் இடத்தில் மாதம் முழுவதும் அமர்ந்திருந்து கடின உழைப்பின் பலனை உறுதிப்படுத்துகிறார். எதிரிகளையும் தடைகளையும் கடக்கும் சக்தி பெருகும். நீடித்த பொறுமையும் உறுதியான முயற்சியும் கொண்டு செயல்படும் போது நிலையான வெற்றி கைகூடும். வணிக உலகில் நேர்மையே உங்கள் பலம்.
உடல் நலம் மற்றும் மனநலத்தில் விசேஷ கவனம் தேவைப்படும் மாதம் இது. சனி பகவான் நோய் மற்றும் எதிரிகளை நிர்வகிக்கும் ஸ்தானத்தில் மாதம் முழுவதும் அமர்ந்திருந்து நாள்பட்ட உடல்நல விஷயங்களை கவனிக்க நினைவூட்டுகிறார். அவர் அருளால் வழக்கமான உடற்பயிற்சியும் சீரான உணவு முறையும் கடைபிடிக்கும் ஒழுக்கம் வலுவடையும். செவ்வாய் பகவான் மாத இரண்டாம் வாரத்தில் இருந்து தைரிய ஸ்தானத்திற்கு நகர்வதால் உடல் சக்தி பெருகும். எனினும் அவரது தீவிரத்தன்மை சில சமயங்களில் அதிக உழைப்பையோ அவசர செயல்களையோ தூண்டலாம். விபத்துகள் தவிர்க்க எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக வாகன பயணங்களில் கூடுதல் கவனம் அவசியம். ராகு பகவான் வக்ர நிலையில் புத்திரஸ்தானத்தில் அமர்ந்து மனதின் ஆழத்தில் நுட்பமான அலைகளை எழுப்புகிறார். உணர்வுகள் ஏற்றம் இறக்கம் காணும் நேரங்களில் அவர் நமக்கு ஆன்மீக பாதையை சுட்டிக்காட்டுகிறார். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி ஆகிய அமைதியான நடைமுறைகள் மூலம் மன அலைகள் தணிந்து உள்ளம் தெளிவடையும். இந்த காலகட்டத்தில் நிம்மதியான உறக்கமும் போதிய ஓய்வும் மன சமநிலைக்கு அடித்தளமாக அமையும். புதன் பகவான் மாதத்தில் பல ஸ்தானங்களில் வேகமாக நகர்வதால் நரம்பு மண்டலத்தில் சிறு அழுத்தங்கள் உணரப்படலாம். மன அழுத்தம் குறைக்கும் இசை கேட்பது, இயற்கையுடன் நேரம் செலவிடுவது நல்லது. சுக்கிர பகவான் மாத இறுதியில் சமூக தொடர்புகளை ஊக்குவிப்பதால் நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரங்கள் மன நலத்திற்கு மருந்தாகும். அதே சமயம் கொண்டாட்டங்களில் மிதமான அணுகுமுறை உடல் நலத்தை காக்கும். சீரான வாழ்க்கை முறையே நீடித்த ஆரோக்கியத்தின் ரகசியம். கிரகங்களின் அருளுடன் உங்கள் விவேகமும் இணையும் போது நலம் நிலைக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் விசேஷமான புரிதலும் பொறுமையும் தேவைப்படுகிறது. சூரிய பகவான் குடும்பஸ்தானத்திலிருந்து சகோதரஸ்தானத்திற்கு நகர்ந்து குடும்ப உறுப்பினர்களுடனான தொடர்பில் புதிய பரிமாணங்களை திறக்கிறார். அவர் அருளால் வார்த்தைகள் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இனிமையான உரையாடல்கள் மலரும். சுக்கிர பகவான் மாத இறுதியில் சகோதர பந்தங்களின் களத்தில் அமர்ந்து உடன்பிறந்தோருடன் இனிமை பெருக்குகிறார். குடும்ப கொண்டாட்டங்களும் சமூக நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை தரும். எனினும் எதிர்பார்ப்புகளை சமநிலையில் வைத்திருப்பது அவசியம். நிதி விஷயங்களில் வெளிப்படைத்தன்மை பேணும்போது குடும்ப நல்லிணக்கம் மேலும் வலுவடையும். ராகு பகவான் வக்ர நிலையில் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உணர்வு சார்ந்த விஷயங்களில் சில சவால்கள் எழலாம். காதல் உறவுகளில் தெளிவற்ற நிலை உருவாகக்கூடும். வெளிப்படையான தொடர்பாடலும் நேர்மையும் இக்காலத்தில் அவசியம். குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். பொறுமையுடன் வழிகாட்டுவது நல்லது.
கல்வி மற்றும் வளர்ச்சி விஷயங்களில் உரிய ஆதரவு அளிப்பது பெற்றோரின் கடமை. செவ்வாய் பகவான் சகோதர ஸ்தானத்தில் அமர்வதால் சில சமயங்களில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அவர் தரும் துணிவை அன்பான உரையாடலுக்கு பயன்படுத்தினால் மோதல்கள் தவிர்க்கப்படும். குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தில் குடும்ப மரபுகளையும் பாரம்பரிய மதிப்புகளையும் புதிய கோணத்தில் பார்க்க வைக்கிறார். உறவுகளில் மரியாதையும் உண்மையான அன்பும் முதன்மை பெறும்போது இந்த மாதம் குடும்ப இணக்கத்தின் இனிமையான பலன்களை அள்ளித்தரும். மூலோபாய வளர்ச்சி மற்றும் சமூக ஒருங்கிணைப்பில் இந்த மாதம் விசேஷமான வாசல்கள் திறக்கின்றன. குரு பகவான் வக்ர நிலையில் ஆன்மீக மற்றும் உயர்கல்வி ஸ்தானத்தில் அமர்ந்து ஞான தாகத்தை தூண்டுகிறார். அவர் அருளால் தத்துவார்த்த சிந்தனைகளில் ஆழம் கிடைத்து கற்றலின் புதிய பரிமாணங்கள் வெளிப்படும். புதன் பகவான், சுக்கிர பகவான் ஆகியோர் மாதத்தின் பல்வேறு கட்டங்களில் தொடர்பாடல் களத்தில் சஞ்சரித்து சமூக வலைப்பின்னல்களை விரிவாக்குகிறார்கள். புதிய நட்புகள் மலரும், தொழில் தொடர்புகள் வலுவடையும், கருத்துக்களை தெளிவாக பகிரும் ஆற்றல் பெருகும். இந்த காலகட்டம் உங்கள் எண்ணங்களை உலகிற்கு வெளிப்படுத்த உகந்தது. கேது பகவான் வக்ர நிலையில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது விசேஷமான செய்தி. அவர் பொருள் ஆதாயங்களில் ஆன்மீக பார்வையை புகுத்துகிறார். வெறும் செல்வ சேகரிப்பை விட உள்ளார்ந்த திருப்தியை நாட வைக்கிறார். சமூக சேவையிலும் பரோபகார செயல்களிலும் ஈடுபடும் போது உண்மையான மன நிறைவு கிடைக்கும். சனி பகவான் சேவை மற்றும் கடமையின் ஸ்தானத்தில் நிலை கொண்டு சமூக பொறுப்புகளில் ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறார். நீங்கள் ஏற்கும் கடமைகளை முழு நேர்மையுடன் நிறைவேற்றும் போது நீண்டகால நன்மதிப்பு கிடைக்கும். இந்த மாதம் புதிய திறன்கள் கற்கவும் தொழில்முறை வளர்ச்சிக்கான பயிற்சிகளில் கலந்து கொள்ளவும் சாதகமானது. உங்கள் தனித்துவத்தை சமூகத்தில் பயனுள்ள வகையில் வெளிப்படுத்தும் போது நீடித்த நேர்மறை தாக்கம் உருவாகும். கிரகங்களின் அருளுடன் உங்கள் முயற்சிகள் கைகூடும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்முக பயணத்திற்கு இந்த மாதம் அரிய வாய்ப்புகள் கைகூடுகின்றன. குரு பகவான் வக்ர நிலையில் தர்மஸ்தானத்தில் அமர்ந்து நமது ஆன்மீக பாதையை ஆழப்படுத்துகிறார். கடந்த கால நம்பிக்கைகளையும் வழிபாட்டு முறைகளையும் புதிய ஒளியில் காண வைக்கிறார். அவர் அருளால் உண்மையான தர்மத்தை உணரும் ஞானம் மலரும். கேது பகவான் வக்ர நிலையில் லாபஸ்தானத்தில் விளங்கி பொருள் ஆசைகளிலிருந்து விடுபட்டு ஆன்மீக செல்வத்தை நாட வைக்கிறார். தியானம், மந்திர ஜபம், தெய்வீக வழிபாடு ஆகியவற்றில் மனம் இயல்பாக திளைக்கும்.
மகாலட்சுமி அன்னையின் அருளும் சரஸ்வதி தேவியின் ஞானமும் இக்காலத்தில் விசேஷமாக கிடைக்கும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ரகதியில் சஞ்சரித்து மனதின் ஆழங்களை ஆராய தூண்டுகிறார். புனித நூல்களின் ஞானம், ஆன்மீக பெரியோர்களின் வழிகாட்டுதல், தெய்வீக சொற்பொழிவுகள் ஆகியவை உள்ளத்தை தொடும். உங்கள் வாழ்வியல் உயர்ந்த நோக்கம் படிப்படியாக வெளிப்படும். சனி பகவான் சேவை ஸ்தானத்தில் நிலை கொண்டு கர்ம யோகத்தின் மகத்துவத்தை உணர்த்துகிறார். தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது, தான தர்மங்களில் ஈடுபடுவது, இயற்கையோடு இணைந்து வாழ்வது இவையே உண்மையான ஆன்மீகம். அன்றாட வாழ்வில் சமநிலையும் கருணையும் கடைபிடிக்கும் போது தெய்வீக அருள் தானாக வந்து சேரும். டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் 19ஆம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் மாதம் துலா ராசியினருக்கு வளர்ச்சியும் மாற்றமும் கலந்த அனுபவங்களை அருளுகிறது. குரு பகவான் வழிகாட்டும் இந்த காலத்தில் தொழில் துறையில் கடந்த காலத்தை திரும்பி பார்த்து எதிர்கால இலக்குகளை தெளிவாக வகுத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் நிதி விஷயங்களில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு நாளைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். உறவுகளில் பொறுமையின் பலன் இனிமையாக கிடைக்கும். குடும்ப பந்தங்களில் புரிதலும் அன்பும் பெருகட்டும். மேலும் உடல் நலமும் மன நலமும் உங்கள் செல்வத்தின் அடித்தளம் என்பதை நினைவில் கொண்டு அவற்றை பேணிக் காக்கவும். சமூக வட்டத்தை விரிவுபடுத்தி புதிய நட்புகளையும் வாய்ப்புகளையும் வரவேற்கும் மனநிலையுடன் இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்மீக பயணத்தில் ஆழமாக ஈடுபடும் போது உள்ளத்தில் அமைதி நிலைக்கும். ஒவ்வொரு சவாலும் உங்களை மேம்படுத்தும் படிக்கல் என்று உணர்ந்து சுய முன்னேற்றத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள். கிரகங்களின் தெய்வீக வழிகாட்டுதலை ஏற்று உங்கள் உழைப்பையும் இணைத்து செயல்படும் போது வெற்றி நிச்சயம். இந்த டிசம்பர் மாதம் சமநிலையும் தெளிவும் நோக்கமும் கொண்டு வாழ்வதற்கான புனித வாய்ப்பை வழங்குகிறது. விண்மீன்களின் ஒளி உங்கள் பாதையை ஒளிர்விக்கட்டும். கிரகங்களின் கருணை உங்கள் வாழ்வில் மங்களத்தை பொழியட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.